மக்கள் வணக்கம். மீண்டும் இந்த ஆலயம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. வெளியே சொன்னால் வெட்கம், உள்ளே வைத்தால் துக்கம் என்ற நிலையில்தான் எல்லோருடைய வாழ்வும் இருக்கிறது. இதில் நிலையான இன்பம் எங்கே என்ற கேள்விக்கு சரியான பதிலை சமயமே சொல்கிறது. வாளறிவாணனின் நல்ல திருவடிகளை தொழுவதே துன்பத்தை துடைக்கும், இன்பத்தை கொடுக்கும். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி உங்களுக்காக. மலேசிய இந்தியர்களின் வாழ்வில் இந்தியாவின் பண்பாடும் வழிபாடும் இன்றும் போற்றத்தக்க வகையில் நிலை பெற்றுள்ளன. மலேசியாவில் உள்ள பல இந்து திருக்கோவில்கள் உலக அளவில் பிரசித்தி பெற்று திகழ்கின்றன. அப்படிப்பட்ட திருக்கோவிலே மலேசியாவில் உள்ள கோட்டுமலை ஸ்ரீ கணேசர் திருக்கோவில். இந்த புனிதமான திருத்தலத்தையே இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கிறோம்.
இறை உணர்விலே பிறந்து, இறை உணர்விலே வளர்ந்து, இறை உணர்விலே வாழ்பவர்கள் தமிழர்கள். தமிழர்கள் எங்கு சென்றாலும் அங்கே சமய வளர்ச்சிக்கு உதவும் வகையில் தொண்டாற்றுவார்கள். வரலாற்றின் போக்கால் மலேசியாவில் குடியேறிய தமிழர்கள் இன்றைக்கு ஏறத்தாழ 100 ஆண்டுகளுக்கு முன் மகா மாரியம்மன், பத்துமலை முருகன் உட்பட கோட்டுமலை ஸ்ரீ கணேசர் கோவிலை கட்டியிருக்கிறார்கள். 3 கோவில்களுமே வரலாற்றுச் சிறப்புமிக்கவை. அவற்றில் இந்த கோட்டுமலை ஸ்ரீ கணேசர் கோவில் malaysia கோலாலம்பூரில் மிக பிரமிக்க வைக்கும் வகையில் காட்சியளிக்கிறது.
சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பு இப்பொழுது இந்த ஆலயம் இருக்குமிடம் ஒரு வெள்ளைக்கார துரைக்கு சொந்தமான பண்ணை வீட்டிற்கு பின்புறம் இருந்தது. வாக்னர் துரை என்பவரின் அலுவலகமும் இதே இடத்தில்தான் இருந்து வந்தது. மலேசிய தலைநகரில் மையமான இந்த கோலாலம்பூரில் 1897ஆம் ஆண்டு வாக்னரிடம் வேலை பார்த்து வந்த இந்து தமிழர் பக்தி மேலீட்டின் மிகுதியால் பிள்ளையார் வடிவத்தை உருவாக்கி பங்களாவின் பின்புறமிருந்த மரத்தடியில் வைத்து வணங்கி வந்தார். தமிழ் தொழிலாளி அன்பு, தூய்மை, பக்தி கொண்டு உண்மையாக வழிபாடு நடத்தி வந்ததால் இந்த மரத்தடி பிள்ளையாருக்கு பக்தர்களின் எண்ணிக்கை கூடலாயிற்று. நாளாக நாளாக பக்தர்களின் வருகை மிகுதியான காரணத்தால் மரத்தடி பிள்ளையாருக்கு செங்கற்களாலும் மணலாலும் சிறு அறை கட்டப்பட்டது. பிள்ளையாருக்கு அடியார்கள் கூடியது கண்டு பொறாமை கொண்ட சிலர் கோவிலை அப்புறப்படுத்த வேண்டுமென்று வாக்னர் துரையிடம் முறையிட்டனர். வாக்னர் துரையும் பக்தர்கள் கூட்டத்தால் சப்தம் அதிகரிப்பதை உணர்ந்து கோவிலை அப்புறப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டார். வாக்னர் துரை இந்த கோவிலை இடித்துத் தள்ளும் செயலைச் செய்ய ஆரம்பித்த சில நாட்களில் அவருக்கு தீராத வாத நோய் ஏற்பட்டது. கையும் காலும் விளங்காமல் போனது. பெரிய பெரிய மருத்துவர்கள் மருத்துவம் பார்த்தும் பயனில்லை. தோட்டத் தொழிலாளர்கள், இது விநாயகரின் கோபம், எனவே விநாயகரை வழிபட்டு விபூதி அணிந்தால் வாதநோய் நீங்குமென்றனர். இதை உணர்ந்தாலும் சென்று வழிபடாமல் விநாயகரை எண்ணியபடியே தூங்காது கிடந்தார் வாக்னர் துரை. அதே இரவில் தோட்டத் தொழிலாளியின் கனவில் தோன்றிய விநாயகர் காலையில் வாக்னர் துரையின் கையிலும் காலிலும் விபூதியை பூசுமாறு பணித்தார்.
வாகனர் துறைக்கு வாதநோய் தந்து ஆட்கொண்ட ஸ்ரீ கணேச பெருமான் எழுந்தருளிருக்கும் திருக்கோவிலே இது. அருள் வரலாறு உள்ள இத்திருக்கோயிலின் மூலவர் கணேசர் வினை தீர்க்கும் விநாயகர் என்று போற்றப்படுகிறார். 100 ஆண்டுகளுக்கும் மேலாக பக்தர்களின் வாழ்வில் வளம் சேர்த்து வருகிறார் இந்த கோர்ட்டுமலை கணேசர்.
மறுநாள் விநாயகர் கனவில் சொன்னபடியே தோட்டத் தொழிலாளி வாக்னர் துரையின் கையிலும் காலிலும் விபூதியை தடவினார். மருத்துவத்தால் குணமாகாது இருந்த வாக்னரின் வாதநோய் திருநீற்றால் குணமாகியது. முன்போல் நல்ல உடல்நலம் பெற்ற வாக்னர் துரை தாமே முன்னின்று இந்த மரத்தடி விநாயகருக்கு கோவில் எழுப்பி குடமுழுக்கும் நடத்தினார். இது முதல் இந்த கோற்றுமலையான் புகழ் சக்தி நாடெங்கும் பரவி விநாயகருக்கு பக்தர்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே வருகிறது.
ஸ்ரீ கோட்டுமலை கணேசர் ஆலயமானது மலேசிய திருநாட்டின் தலைநகரான கோலாலம்பூரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. கோட்டுமலை பிள்ளையார் கோயில் என்று மக்களால் அழைக்கப்படும் ஸ்ரீ கோட்டுமலை ஸ்ரீ கணேசர் ஆலயமானது மிகவும் பழமை வாய்ந்த கோயிலில் ஒன்றாகும். 120 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயிலாகும் இந்த கோயிலானது. இது முதன் முதலில் இந்த இடம் ஒரு ஆங்கிலேயருக்கு சொந்தமான இடம். வாக்னர் துறை என்பவருக்கு சொந்தமான இடத்தில் இந்த கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்கு அருகிலேயே ஹைகோர்ட் இருந்ததால் இங்கு விநாயகர் பெருமானுக்கு பெயரே கோட்டுமலை கணேசர் என்று பெயர். கோட்டுமலை பிள்ளையார் என்று மக்கள் அன்புடன் அழைப்பார்கள் இந்த விநாயகரை. இந்த விநாயகர் பெருமானுக்கு உலகிலேயே எங்கும் இல்லாத அளவு தினசரி காலை மாலை 2 நேரம் சங்காபிஷேகம் நடைபெறுகின்றது. உலகத்தில் வேறு எங்கும் இந்த சங்காபிஷேகமானது தினமும் நடைபெறுவதில்லை, இங்கு மட்டும்தான் நடைபெறுகிறது. அதே மாதிரி கோட்டுமலை விநாயகர் பெருமானுக்கு நமது ஆலய தலைவர் மதிப்புமிகு டாக்டர் நடராஜா அவர்களுடைய சிறிய முயற்சியினால் உலகத்திலேயே முதன் முதலாக விநாயகர் பெருமானுக்கு தங்க கோபுரம் அமைத்தோம். மேலே 99ஆம் ஆண்டு தங்க விமானம் அமைத்து முதன் முதலாக இந்தியாவிலும் வேறு எங்கும் தங்க விமானம் விநாயகருக்கு கிடையாது, இங்கே தான் முதன் முதலாக அமைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்தியாவில் இப்போ 2-3 கோயிலில் செஞ்சுருக்காங்க. இங்கே மக்கள் கடைநீர் ஊரிலிருந்து மலேசியாவில் எல்லாரும் இங்கே கோயிலுக்கு வருவாங்க. மிக பிரபல்யமான கோயில் இது. மிக சக்தி வாய்ந்த கோயிலாக இது இருக்க விநாயகர் பெருமான் இருக்கிறது. மலேசிய மக்கள் அனைவரும் தாங்கள் எந்த வேலையை தொடங்கினாலும் எந்த செயல்களை ஆரம்பித்தாலும் அவர்கள் முதலில் விநாயகர் பெருமான் ஸ்ரீ கோட்டுமலை கணேச பெருமானை வணங்கிதான் மற்ற வேலையை ஆரம்பிப்பார்கள். அது தொன்று தொட்டு வரக்கூடிய வழக்கமாகும். இங்கு இந்த கோயிலுக்கு விருட்சமானது வில்ல மரத்தின் கீழ் விநாயகர் பெருமான் இங்கு விழுந்தன ஸ்தல விருட்சமாக வில்லு மரம் இங்கு உள்ளது. அதே மாதிரி 32 விநாயகர் சிலைகள் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த விநாயகர் சிலையானது கிட்டத்தட்ட நம்மளுடைய புராணங்களில் மட்டும்தான் உள்ளது விக்கிரகங்களுடைய அமைப்பு. முதன் முதலாக நமது கோயிலில் தான் இந்த விநாயகர் பெருமானுடைய விக்கிரகங்களை உருவங்களாக அமைக்கப்பெற்று இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
தங்க விமானத்துடன் விளங்கும் இத்திருக்கோவிலில் 32 வகையான விநாயகரின் திருவுருவங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. வழக்குகளிலிருந்து விடுபடவும் வெல்லவும் இந்த கோர்ட்டுமலை விநாயகரை வணங்கினால் போதும் என்று அடியவர்கள் கூறுகிறார்கள்.
ஆலயம் சென்று இறைவனை தொழுவதே கற்றதனால் ஆய பயன் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். இறைவனை எப்படி தொழுவது என்ற கேள்விக்கு விடையாகவே பக்தி இலக்கியங்கள் உள்ளன. இறைவனை தொழுவது என்பது இறைவனின் புகழை பாடுவதே. இதோ இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. அருணகிரிநாதர் திருவிழிமிழலைக்கு சென்றார். திருவிழிமிழலை என்பது இறைவனுடைய பெயர், நேத்ரார்ப்பணேஸ்வரர் என்பார்கள். திருமால் தன் திருக்கண்களை கொண்டு அங்கே இறைவனை வழிபாடு ஆற்றியதன் காரணமாக இறைவன் அந்த பெயரை கொண்டார் என்பது தலபுராணம் சொல்லக்கூடிய தகவல். பெரிய புராணத்தில் ஒரு அற்புதமான தகவல். இந்த திருத்தலத்தில் இருந்தபொழுதுதான் எல்லா இடங்களிலும் அங்கே பஞ்சம் பரவி இருந்த பொழுது உண்மையான அடியார்கள் என்பவர்கள், அதாவது உண்மையான ஆன்மீகவாதிகள் என்பவர்கள், அடுத்தவர்கள் பசித்திருக்க பார்க்க மாட்டார்களாம். அங்கே இருந்த ஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசு சுவாமிகளும் இறைவனிடம் வேண்டுகோள் விடுக்க இறைவன் அவர்களுக்கு ஒரு படிக்காசு அளிக்கின்றான். அதை கொண்டு அவர்கள் மற்றவர்களின் பசி ஆற்றியதாக அங்கே பெரிய புராணமும் பேசுகின்றது, தலபுராணமும் பேசுகின்றது. அப்படிப்பட்ட அந்த திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆறுமுக வள்ளலிடம் அருணகிரிநாதர் வேண்டுகோள் விடுக்கின்றார். உன்னுடைய திருவடிகளை என் தலையின் மேல் வை, அடியார்களுக்கு அப்படி செய்யக்கூடியவன் நீ, அப்பா உன்னை உயிரை காப்பாற்று, உயிரை காப்பாற்று என்று ஒரு தடவையாவது உன் திருநாமத்தை சொல்லி நான் கூவ வேண்டும், அதற்காவது எனக்கு அருள் செய் என்று அழுது தொழுகின்றார். அதில் அவர் நமக்கு ஒரு பாடமும் நடத்துகின்றார். இது என்ன என்பதை பாடலை பார்த்துவிட்டு பிறகு பார்ப்போம். எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே தொடர்பாய் வெறி போல. ஒரு தாய் இரு தாய் பல கோடிய தாய் உடனே அவமாய் அழியாதே. ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்காயினவோதருள் தாராய். ஒரு கால் முருகா எனவோதடியார் முடிமேல் இணைத்தாள் அருள்வோனே.
முனிவோர் அமரோர் முறையோ எனவே முதுசூர் உருவேல் விடும் வேலா. திருமால் பிரமா அறியாதவர் சீர் சிறுவா திருமால் மருகோனே செழுமார் மதில் சேர் அழகார் பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே. அருணகிரிநாதர் அங்கே இப்பாடலின் பின்பகுதியில் சொல்லும் பொழுது, ஒரு கால் முருகா எனவோதடியார் முடிமேல் இணைத்தாள் அருள்வோனே, ஒரே ஒரு தடவையாவது உன்னை முருகா என்று உள்ள முருகி அழைக்கும் அடியவர்களுடைய முடிமேல் உன் இரண்டு திருவடிகளையும் வைத்து அருள் செய்யக்கூடியவன் நீ. முனிவர்களும் தேவர்களும் அங்கே சூரபத்மாதி அவனர்களின் தொல்லை தாங்காமல் துயரப்பட்ட பொழுது அந்த வேலாயுதத்தை வைத்து அவர்களின் துயரங்களையெல்லாம் களைந்தவன் நீ. அது மட்டுமல்ல, செல்வ வசதியாலும் கல்வி அறிவினாலும் அடைய முடியாத சிவபெருமானுடைய கடைக்குட்டி, கடைக்குட்டி தானே முருகப்பெருமான். அப்படி சொல்லி திருமால் மருகனே, அப்பா திருவீழி மேளையில் எழுந்தருளி இருக்கும் பன்னிருகை பரமா எனக்கும் அருள் செய் அப்படின்னு அந்த இடத்துல அவர் நமக்கு நடத்தக்கூடிய பாடம் தனக்கு சொன்னதைப் போல நாம் எல்லோரும் பிறக்கின்றோம். பிறக்கும் பொழுதே நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நாம் ஒரு வயது குழந்தையாக பிறக்கின்றோம். ஆகாயத்திலிருந்து மழை மூலமாக பூமிக்கு வந்த அந்த அணுக்கள் ஆன்மாக்கள் என்று சொல்கின்றோமே, உயிர் என்று சொல்கின்றோமே, செடிகளிலும் கொடிகளிலும் எருவாய் பயிராய் விளைந்து அவ்வாறு தகப்பனாரிடம் சேருகின்றது. தகப்பனாரிடம் 2 மாதம் ஆணிடம், பிற்பாடு தாயிடம் அது பரிமாறப்பட்டு 10 மாத காலங்கள், அங்கே 10 மாதம் இங்கே 2 மாதம் பிறக்கும் பொழுதே ஒரு வயது குழந்தையாக பிறக்கின்றோம். அதன் காரணமாகத்தான் சில பேர் இந்த 60ஆம் கல்யாணங்கிறதல்ல 60 வயசு ஆரம்பிக்கும் பொழுது பண்ணிக்கிறதா அல்லது 60 வயசு முடிஞ்ச அப்புறம் பண்ணிக்கிறதா என்பார்கள். சில பேர் அந்த ஒரு வருடத்தையும் கணக்கில் கொள்ளுவார்கள், சில பேர் கொள்ள மாட்டார்கள். அப்படி இதுவே பயிராய் விளைவாகி அப்படி வந்து இவர் போய் அவராய், என்னாச்சு, இவர் அவர் போயிட்டாருப்பா, அவரு இவருங்கிறது போய் அவர் என்பது வந்து விடுகின்றதல்லவா. இதுவே தொடர்பாய் வெறி போல மறுபடியும் மறுபடியும் பிறந்து இறந்து இறந்து பிறந்து கொண்டிருக்கின்றோம். அப்பா ஒரு தாய் என்னை பெத்த என் தாயார் என்ன ஆச்சு, அந்த தாயார் இறந்து விட்டாள். மறுபடியும் அவள் என்ன ஆனாள் என்றால், நாலடியார் அழகாக விளக்கம் சொல்கின்றது. எனக்கு தாயானாள் என்னை ஈங்கிட்டு என்னை இங்கே விட்டுட்டு தனக்கு தாயானவளை தேடி போய்விட்டாள். அதாவது அவள் போய்விட்டாள், மறுபடியும் பெற. அப்ப அவளுக்கு அம்மா, அவள் தனக்கு தாயாகியாளும் அப்படி.
அதுதான் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய பெருமை என்று சொல்கின்றது நாலடியார். அதைத்தான் ஒரு தாய் இரு தாய் பல கோடியதாய் ஒவ்வொரு பிறவியிலும் ஒவ்வொரு தாயாருக்கும் மகனாக நாம் பிறக்கின்றோம். பிறந்து பிறந்து என்ன ஆச்சு என்றால் வேறு எதுவும் அல்ல, வேறு எதுவும் அல்ல, உடனே அவமாய் அழியாதே. பிறந்ததன் பலன் ஏதாவது இருக்க வேண்டும் அல்லவா? அப்பா நான் அவமாக அழியக்கூடாது, அதற்கு என்ன வேண்டும்? ஒரு கால் முருகா பரமா குமரா என்று உயிர்கா என ஓது அருள் தாராய். என் உன்னுடைய திருநாமத்தை சொல்லி அப்பா நான் உன்னை ஓத வேண்டும், கூவ வேண்டும், என் உயிரை காப்பாற்று என்று உன்னிடம் வேண்ட வேண்டும். அப்படிப்பட்ட அருளை எனக்கு செய் என்று அருணகிரிநாதர் வேண்டுகின்றார். நாமும் அதையே வேண்டுவோம். முருகா என்னை காப்பாற்று அல்ல, முருகா எங்களை காப்பாற்று, எல்லா இடங்களிலும் அமைதி தவழட்டும்.
சரி நேர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் இடம்பெற்ற கருத்துக்களும் காட்சிகளும் உங்களுக்கு புத்துணர்வையும் புதிய நம்பிக்கையும் தந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.